Welcome to Uncos Tamil. நான் உங்கள் எம்எஸ்பி. அதிமுகவின் குட் பேட் அக்லி பாலிடிக்ஸ் இதுதான் பார்க்க போகிறோம். ஜெயலலிதா இறந்ததுக்கப்புறம் அதிமுகவை தலைமை தாங்கிறது யார் அப்படிங்கிற பல பிரச்சனைகள் வந்துச்சு. சசிகலா வந்தாங்க, ஓபிஎஸ் வந்தாங்க, அப்புறம் ரெட்டை தலைமை வந்துச்சு, திரும்ப இபிஎஸ் வந்தார். ஸோ இப்படி பல உட்கட்சி பிரச்சனைகள் அப்போ வந்து தலைவிரிச்சு ஆடுச்சு. அந்த டைமில் தான் ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வரப்போகிறதா அறிவித்தார். கட்சி பேரெல்லாம் ஒன்றும் அறிவிக்கலை, just entering to the politics, okay, அரசியலுக்குள்ளே வரேன் அப்படின்னு மட்டும்தான் சொன்னார். சடனாக பாஜகலேருந்து ஒருத்தர், அதாவது அர்ஜுனமூர்த்தி, அவர் வந்து டக்குன்னு ரஜினி கட்சிக்குள்ளே தாவினார். அதாவது கட்சியே ஆரம்பிக்காத, கட்சி பேர் என்னன்னே தெரியாத ஒரு கட்சிக்குள்ளே பாஜகலேருந்து ஒருத்தர் தாவுறாரு. ஓகேங்களா? இது வந்து இது எந்த மாதிரியான அரசியல்னு எனக்கும் தெரியல, அவங்களும் இப்போ வரைக்கும் சொல்லலை. அப்போ வந்து டக்குன்னு ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. ரஜினி வந்து கட்சி ஆரம்பித்து அந்த சின்னத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட போய் சேர்த்து, இதெல்லாம் வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான விஷயங்கள். ஷார்ட் டைம் தான் இருக்குது. நம்ம ஒன்று பண்ணலாம், இந்த அதிமுகவுக்கு வந்து ரஜினியை தலைவராக்கிடலாம் அப்படின்ட்டு பாஜக வந்து பாஜக தீவிரமாக ஆலோசிக்கப்பட்டதாக ஒரு பேச்சு வந்து அடிபட்டுச்சு. அதிமுக சீனியர் லீடர்ஸோட ஃபைல்ஸ் எல்லாமே பாஜக டேபிளில் தான் இருக்குது. ஸோ அவங்க கை காட்டுறவர் தான் வந்து தலைவராக இருப்பாங்க. அதுக்கு வந்து அதிமுகவில் பெருசாக எதிர்ப்பு இருக்காது. அதனால் வந்து ரஜினியை வந்து அதிமுக தலைவராக கொண்டு வந்துடலாம். இங்கே ரஜினின்ற ஒரு மாசு, இங்கே ரெட்டலை அப்படிங்கிற ஒரு சின்னம். ஸோ ரெண்டும் சேர்ந்து திமுகவை காலி பண்ணிடும். ஜெயிச்சதுக்கப்புறம் ரஜினியை காலி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பாஜக ஒரு கணக்கு போட்டதாகவும் பேசிக்கிட்டாங்க. பாருங்கள், நம்ம காமிக்ஸில் கூட இந்த மாதிரிலாம் வந்து திருப்பங்கள் இருக்காது. அரசியல்னு வச்சுக்கலாம், என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் நினைக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு தான். பட் ஆனால் இதெல்லாம் இப்போ பேசப்பட்டுச்சு. சடனாக என்ன பண்ணிட்டாரு, உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கவே படாத ஒரு கட்சியை வந்து ரஜினி கலைச்சார். அரசியலுக்குள்ளே வராமலே அரசியலிருந்து விலகினார். இது உண்மையிலேயே நீங்கள் சூப்பர் ஸ்டார் தான் சார். அதான் யாருமே செய்ய முடியாததை செய்கிறவங்க தான் சூப்பர் ஸ்டார். இப்படியெல்லாம் யாருமே செய்ய மாட்டாங்க. கட்சியை தொடங்கவே இல்லாத ஒரு கட்சியை கலைக்கிறீங்க, அரசியலுக்குள்ளே இருந்து வராமலே அரசியலேருந்து விலகுறீங்க. வந்து சீரியஸ்லி மெய்சில் இருக்குது. சரி, ஓகே. அதுக்கப்புறம் ரஜினி இல்லை அப்படின்னதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அஜித்தை வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வருவோம், ஒரு வந்து பீப்புள் நோன் ஃபேஸ் இருக்குது, அவரை நம்ம டெப்டி சிஎம்மாக ஆக்கிக்கலாம் அப்படின்ட்டு அதிமுகவில் ஆலோசிக்கப்பட்டதாகவும் ஒரு தகவல் இருக்குது. ஏன்னா அஜித் வந்து ஜெயலலிதாவோட செல்ல பிள்ளையாக இருந்தார்.
அது ஏன்னு மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். ஒரு கலைஞர் அவரோட ஃபங்க்ஷன்லேயே வந்து அவருக்கு அகெயின்ஸ்டாக பேசினார். அதனால் ஜெயலலிதாவோட குட் புக்கில் அஜித் இருந்தார். குட் புக்குன்னு கூட சொல்ல முடியாது, அவர் செல்ல பிள்ளையாகவே இருந்தார். அதனால் அஜித்தை கொண்டு வந்தோம் அப்படின்னா தொண்டர்கள் மத்தியிலையும் ஒரு பாசிட்டிவ் சைன் இருக்கும், அவரை டெப்டி சிஎம்மாக மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு ஆலோசிக்கப்பட்டதாகவும் ஒரு தகவல். பட் வழக்கம் போல் அஜித் வந்து ரசிகர் மன்றத்தை கலைச்ச மாதிரி கட்சியையும் கலைச்சி விட்டுருவேன்னு மிரட்டினாரோ என்னமோ தெரில, அந்த டாபிக் அப்படியே நின்றுச்சு. ஸோ இப்படியான சூழ்நிலையில் தான் வந்து எடப்பாடி வந்து ஒவ்வொரு காயாக கட் பண்ணார். சசிகலா, ஓபிஎஸ்ன்னு சொல்லிட்டு அவரை அகேன்ஸ்டான டீமையே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி கட்சியை தன்னோட கண்ட்ரோல்குள்ளே கொண்டு வந்தார். அதுக்கு பாஜக கூட்டணி தேவை அப்படிங்கிறதால பாஜக கூட்டணியில் இருந்தார். ஸோ கட்சி தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னு அவர் நம்பின அந்த நொடி வந்து பாஜக கூட்டணியிலேருந்து வெளியில் வரணும் அப்படிங்கிற ஒரு முடிவும் எடுத்தார். அப்போ தான் வந்து நடக்கிறதெல்லாம் நமக்கு சாதகமாகவே இருக்கே அப்படின்னு நினைக்கிற மாதிரி அண்ணாமலையோட பாலிடிக்ஸ் வந்து அதிமுக லீடர்ஸ்க்கு ரொம்ப சாதகமாக அமைஞ்சிச்சு. ஓகேங்களா? எம்ஜிஆர், ஜெயலலிதான்னு எல்லாத்தையும் விமர்சிச்சுட்டே இருந்தார், எடப்பாடியை விமர்சித்தார். ஸோ இதை காரணம் காட்டி கூட்டணியிலேருந்து வெளியில் வந்துடலாம் அப்படின்னு edappadi palanisamy ஒரு மூவ் பண்ணார். அதன்படி அண்ணாமலையை காரணம் காட்டி கூட்டணியிலேருந்து வெளியிலையும் வந்துட்டார். அங்கே பாஜக கூட்டணியில் இல்லை அப்படின்னு சொல்லி எஸ்டிபிஐ கட்சியை கூட்டணியில் சேர்த்துக்கிட்டாரு. சிறுபான்மையினர்கிட்ட வந்து செல்வாக்கு இருக்கிறதா காட்டிக்க முற்பட்டார். ஸோ இதெல்லாமே வந்து அவரோட குட் பாலிடிக்ஸில் வருது இல்லை? குட் பாலிடிக்ஸ் இது வந்து ரிஃப்ளெக்ட் ஆச்சா, இது வந்து பலன் கொடுத்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது தனி டாபிக். பட் அவர் ஒரு குட் பாலிடிக்ஸை அவர் மூவ் பண்ணார். அதுக்கப்புறம்தான் பாஜக இல்லாத ஒரு மெகா கூட்டணியை ஃபார்ம் பண்ணி காட்டுறேன் அப்படின்ட்டு அவர் என்னென்னமோ செஞ்சார். எதுவுமே வந்து கை கொடுக்கல. அவரை நம்பி எந்த கட்சியுமே வரல. ஏன்னா பிஜேபியிலேருந்து நீங்கள் முழுசாக வெளியில் வரல, இன்னும் உங்கள் குடும்பம் பிஜேபி கிட்ட தான் இருக்குது. அதை இறுக்கி பிடிக்கும்போது உங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, நீங்கள் பிஜேபி கூட போயிடுவீங்க அப்படிங்கிறத எடப்பாடிக்கு முன்னாடியே இங்கே எல்லாரும் வந்து கணிச்சிட்டாங்க. அவர் இப்போ தான் கணிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன். பட் வந்து எல்லாருமே அதை முன்னாடியே கணிக்கவும் அவர் தலைமையிலான கூட்டணிக்குள்ளே யாருமே போகலை. ஸோ அது வந்து அவருக்கு வந்து ஒரு 5 மைனஸாக இருந்துச்சு. ஸோ இந்த சூழ்நிலையில் தான் வந்து அமித்ஷாவை edappadi palanisamy சந்தித்தார். கூட்டணிக்கு வரணும், டைம் வந்துருச்சு அப்படின்னோன்னா நீங்கள் சொன்னால் ரைட்டுங்க வந்துடுறோம் அப்படின்னு சொன்ன எடப்பாடி, ஆனால் நாங்கள் வந்து ஃபீல்டில் இப்படி பேசியிருக்கோம், அண்ணாமலையால் தான் வந்து கூட்டணி போச்சுன்னு பேசியிருக்கோம். ஸோ நீங்கள் அண்ணாமலையை மட்டும் மாற்றிடுங்க, அப்போ தான் வந்து ஃபீல்டில் தொண்டர்கள் மத்தியில் வந்து இந்த கூட்டணி வந்து எடுபடும், இல்லை பொருந்தா கூட்டணி அப்படின்ட்டு அடிப்படையில் திரும்ப ஃபெயில் ஆகிடுவோம் அப்படின்ட்டு அவர் ஒரு ரெக்வஸ்ட்டை வச்சார்.
அமித்ஷாக்கும் வந்து அண்ணாமலை மேலே ஒரு சின்ன காண்டு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னென்னா, போன முறையே வந்து அதாவது 2024 லோக்சபா எலெக்ஷன்லேயே அதிமுக கூட்டணியில் இருந்திருந்தால் குறைந்தபட்சம் ஒரு 2 இல்லை 3 எம்பியாவது வாங்கிடலாம் அப்படின்ட்டு அவங்க நம்புகிறாங்க. பாசிபிளான்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. பட் அவங்க நம்புகிறாங்க. அந்த கூட்டணியை ஸ்பாயில் பண்ணது அண்ணாமலை தான். ஏன்னா அண்ணாமலை வந்து பாஜகவுக்கு மட்டுமே 25% ஓட் பேங்க் வந்துருச்சு, நம்ம தான் இங்கே வந்து பெரிய கட்சி அப்படின்ட்டு அவர் ஒரு கணக்கு காமிச்சு அமித்ஷாவை ஏமாற்றிருக்கார். எந்த அமித்ஷாவை? அரசியல் சாணக்கியர், இந்தியா ஃபுல்லாக ஒவ்வொரு ஸ்டேட்டையும் வந்து என்ன அங்கிலங்கலமாக அளந்து பாலிடிக்ஸ் பண்ணுற அமித்ஷாவை அண்ணாமலை ஏமாற்றிருக்கார். ஸோ அந்த காரணம் அண்ணாமலை ஏற்கனவே இருந்தாரா? ஸோ இந்த சுச்சுவேஷனை பயன்படுத்தி அவரை வந்து ஸ்டேட் லீடர் பதவியிலேருந்து விலக்கியிருக்கார். பாருங்கள், சென்னை வராரு, காலையில் ஸ்டேட் லீடர் பதவியிலேருந்து அண்ணாமலை காலி, நயினார் நாகேந்திரன் தான் அடுத்த லீடர் அப்படிங்கிறதுக்கான எல்லா விஷயத்தையும் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து மதியானம் அதுக்கப்புறம் மதியானம் தான் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க முடிஞ்சுச்சு. இது வந்து எடப்பாடி பழனிசாமியோட இன்னொரு குட் பாலிடிக்ஸ். இல்லை, அண்ணாமலையை தூக்குனதுக்கு அப்புறம்தான் சந்திக்கணும், அதுக்கப்புறம் தான் கூட்டணி அனௌன்ஸ்மெண்ட்டே பண்ணணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையில் edappadi palanisamy ஜெயிச்சிருக்கார். இது இன்னொரு குட் பாலிடிக்ஸ். ஆனால் கவனிங்க, வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்லு அதிமுக எதிர்க்குது, மும்மொழி கொள்கை அதிமுக எதிர்க்குது, டீலிமிட்டேஷன் அதிமுக எதிர்க்குது. இப்படி பல விஷயங்கள் வந்து அதிமுக எதிர்க்குது. ஆனால் என்ன காரணத்துக்காக பிஜேபி கூட கூட்டணி போயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அண்ணாமலை மட்டும்தான் அதிமுகவுக்கு பெரிய பிரச்சனையா? டீலிமிட்டேஷன் கிடையாதா? 3 லாங்குவேஜ் பாலிசி கிடையாதா? நேஷ்னல் லாங்குவேஜ் பாலிசி கிடையாதா? வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் கிடையாதா? ஸோ இது எதுவுமே அதிமுகவுக்கு பிரச்சனை இல்லை, அண்ணாமலை மட்டும்தான் பிரச்சனையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ அண்ணாமலையை நீக்கியாச்சு போதுமா அப்படின்னோன்னா இவர் கூட்டணி சேர்ந்துக்கிட்டாங்க. இப்போ வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்லுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? டீலிமிட்டேஷனுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? 3 லாங்குவேஜ் பாலிசியை இம்போஸ் பண்ணும்போது என்ன சொல்ல போகிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ இது எதையுமே வந்து கவனிக்காமல் பாஜக கூட்டணிக்குள்ளே அதிமுக போயிருக்கு. ஸோ இதுவுமே வந்து அமலாக்கத்துறையின் வந்து செயல் திட்டம் தான் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லைன்னு சிலர் பேசிக்கிறாங்க. ஏன்னா எடப்பாடியோட சம்மந்தி வந்து அதில் சிக்கியிருக்காரு, அவரோட ஃபைல்ஸுமே பல அதில் சிக்கியிருக்கு, வேறு ஆப்ஷன் கிடையாது அப்படின்ட்டு. பட் அகெயின்ஸ்ட்டு இந்த கூட்டணி வச்சு என்ன பாலிடிக்ஸ் பேசுவாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல. ஒருவேளை இந்த கூட்டணியை அமையும் தான் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட அதை ஏன் இவ்வளவு டைம் கேப் இருக்கும்போதே அதை சொல்லணும் அப்படிங்கிற கேள்வியையும் பார்க்கணும். இப்போ அதிமுக பாஜக சைட்லேருந்து இதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்பயே சொன்னோம்னா தான் ஃபீல்டில் வந்து தொண்டர்கள் வந்து ஒருங்கிணைவாங்க. ஸோ கடைசி நேரத்தில் சொன்னோம்னா அந்த யூனிட்டி ஃபார்ம் ஆகாது அப்படிங்கிறது இந்த ரெண்டு கட்சியும் சொல்கிற விஷயம். ஆனால் இவ்வளவு ஏர்லியராக சொன்னதால் திமுகவுக்கு மிகப்பெரிய பெனிஃபிட்டை அண்ணாமலை சாரி அதிமுகவும் பாஜகவும் செஞ்சுருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்போ வந்து அதிமுக ஒன்று ஓப்பன் ஸ்பேஸில் இருக்குது அப்படின்ற டைம் இருக்க வரைக்கும் இந்த கூட்டணி கட்சிகள், திமுகவோட கூட்டணி கட்சிகள்லாம் திமுக கிட்ட மிகப்பெரிய டிமாண்ட் பண்ணிக்கிட்டு ஒரு சீட்டோட எண்ணிக்கையை அதிகமாக்குற வேலைகளை செஞ்சுருக்கலாம். இல்லை இப்போ நீங்கள் கொடுக்குறீங்களா, நான் அதிமுகவுக்கு போகட்டுமா அப்படிங்கிற ஒரு டிமாண்டை வச்சுருக்கலாம். அதற்கான ஸ்பேஸை வந்து edappadi palanisamy அண்டு பிஜேபி வந்து லாக் பண்ணிட்டாங்க. ஏன்னா BJP admk கூட்டணி அமைஞ்சதால் இனி அந்த கூட்டணிக்குள்ளே கம்யூனிஸ்ட் போகாது, விசிகா போகாது, காங்கிரஸ் போகாது, விடுதலை சிறுத்தைகள் போகாது, மதிமுக போகாது. ஸோ திமுகவோட எந்த கூட்டணி கட்சிகளுமே அந்த கூட்டணிக்குள்ளே போகாது. ஸோ திமுக கிட்ட அவங்க டிமாண்ட் வைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மியாகிடுச்சு. அஃப்கோர்ஸ் விஜயை கை காட்டி போகலாம். ஆனால் விஜய் கூட சேர்றதால ஓட்டு பிரிமை தவிர வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறி தானே. ஏன்னா விசிகா இப்போ தான் வந்து 2 MP 4 எம்எல்ஏன்னு உள்ளே வராங்க. அகைன் வந்து அப்படியான ஒரு ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? கம்மி சீட்டாக இருந்தாலும் வெற்றி பெற, கம்மி சீட்டாக இருந்தாலும் ஜெயிக்கிற கூட்டணி பக்கமே இருப்போம் அப்படின்னு தான் விசிகா நினைக்கும், கம்யூனிஸ்ட் எல்லாருமே. ஸோ அதனால் விஜய் பக்கம் போவாங்களா அப்படிங்கிறது ஒரு டவுட்டு. விஜயை டிமாண்டாக வச்சு திமுகவை மிரட்டவும் முடியாது அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்கணும். ஸோ இது வந்து திமுகவுக்கு வந்து இந்த ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து செய்கிற பெனிஃபிட்டு. ஸோ வேறு ஆப்ஷன் கிடையாது. கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு அந்த கூட்டணிக்குள்ளே தான் கூட்டணி கட்சிகள் இருக்கணும். வெளியில் அந்த கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அதற்கான வெற்றி வாய்ப்பு மிக அதிகமாக பிரகாசிக்குது அப்படிங்கிற ஒரு யதார்த்தம் இருக்குது. ஸோ இது வந்து அதிமுகவோட பேட் பாலிட்டிக்ஸ், மிகப்பெரிய பேட் பாலிட்டிக்ஸ். ஏன்னா எந்த வகையிலையுமே ஒரு பெனிஃபிட் இல்லாத ஒரு, எந்த வகையிலுமே கட்சிக்கும் கூட்டணிக்கும் பெனிஃபிட்டே இல்லாத ஒரு பாலிட்டிக்ஸை செஞ்சிட்டு இருக்காங்க. இதை வந்து பேட் பாலிட்டிக்ஸ்னு சொல்லாமல் வேறு என்ன சொல்லணும்? சரி, ஓகே, குட் பாலிட்டிக்ஸ் பார்த்தோம், பேட் பாலிட்டிக்ஸ் பார்த்தோம். அக்லி பாலிட்டிக்ஸ்னால் என்ன, அதிமுகவில் என்ன மாதிரியான அக்லி பாலிட்டிக்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஸோ தமிழ்நாட்டோட மிகப்பெரிய கட்சியாக அதிமுக இருந்துச்சு. ஓகேங்களா? ஜெயலலிதா இருந்த வரைக்கும் ஹையஸ்ட் ஓட் பேங்க் கொண்ட கட்சியாக அதிமுக தான் இருந்துச்சு, டிஎம்கே கிடையாது.
டிஎம்கே வந்து கூட்டணி கட்சிகள் தயவு இல்லாமல் வெற்றி பெற்றதும் அதெல்லாம் எர்லியர் ஸ்டேஜ் தான், இப்போ கிடையாது. அப்பேற்பட்ட அந்த கட்சியோட ஓட் பேங்க் வந்து நாளுக்கு நாள் டவுன் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய காரணம் edappadi palanisamy. ஏன்னா கட்சியை கைப்பற்றின edappadi palanisamy வந்து மக்களோட செல்வாக்கை கைப்பற்ற எந்த விதமான முனைப்பும் செய்யலை அப்படிங்கிறது தான் கவனிக்க வேண்டியதாக இருக்குது. பெருசாக அதற்கான எந்த வேலையுமே அவர் செய்யலை. பாஜக கூட கூட்டணி திரும்ப ஆரம்பித்து அகெயின் வந்து கட்சியை அதால பாதாளத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. ஏன்னா இந்த கூட்டணி ஜெயிச்சிச்சு அப்படின்னா அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி இல்லாமல் போயிடும், கட்சியை வந்து கட்சியோட லீடர்ஸை வந்து பாஜக கபலீகரம் பண்ணிடும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், அதிமுகவுக்கும் தெரியும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து பாஜக கூட கூட்டணி அறிவிச்சிருக்காரு. ஒருவேளை தோத்துச்சு அப்படின்னா கூட எடப்பாடி பழனிசாமிக்கு அது ரிஸ்க்கு தான். ஸோ ஜெயிச்சே ஆகணுன்ற கட்டாயத்தில் இருக்கும்போது பாஜக கூட இவ்வளவு எர்லியராக ஒரு கூட்டணி அனௌன்ஸ் பண்ணி, ஏன்னா ஆல்ரெடி இங்கே வந்து பாலிடிக்ஸ் என்னவா மாறி இருக்கு, டீலிமிட்டேஷன் பாலிடிக்ஸை திமுக கையில் எடுத்து பண்ணிகிட்டு இருக்குது, டூ லாங்குவேஜ் பாலிசி பண்ணிகிட்டு இருக்குது, இந்தி திணிப்பு பேசிக்கிட்டு இருக்குது, தமிழ் விரோத நடவடிக்கைகளில் பாஜக இருக்குது அப்படிங்கிற அந்த நரேட்டிவை செட் பண்ணிருச்சு. இப்போ நமக்கு ஃபண்டு தர மாட்டேங்கிறாங்க பிஜேபி அப்படிங்கிற ஒரு நரேட்டிவை செட் பண்ணிருச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு கேம்பெயின் இருக்குது, edappadi palanisamy வந்து பேசுகிறாரு, இப்படி வெள்ள பாதிப்பு நடந்துச்சு, நிறைய பேருக்கு அந்த 6000 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னது கொடுக்கவே இல்லை, திமுக இப்படி வந்து வஞ்சிக்குது அப்படின்ட்டு edappadi palanisamy ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னு வைங்க. இங்கிட்டு ஸ்டாலின் என்ன பேசுவார்? ஆமாம், சென்ட்ரல்லேருந்து எங்களுக்கு காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு வஞ்சிக்கிறாங்க, தமிழர்கள்னா மட்டும் அவங்களுக்கு பிடிக்கல, நமக்கு ஃபண்டே ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அக்யூசேஷனை திமுக வைக்கும். அதோட அப்படியாப்பட்ட அந்த பாஜக கூட தான் பக்கத்தில் உட்காந்துருக்காரு அதிமுக. பக்கத்துலேயே தானே மோடி பக்கத்தில் அமித்ஷா பக்கத்தில் தானே உட்காந்து பிரச்சாரம் பண்ணுறாரு, ஏன் தமிழ்நாட்டுக்கு இதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு அவர் கேட்கலாம்ல, கேட்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற பதிலடியை ஸ்டாலின் வைப்பார். ஸோ இது வந்து அதிமுகவுக்கு ஒரு பெரிய தலைவலியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ அந்த வகையிலையும் வந்து ஒரு சரியான காய் நகர்த்தலை அதிமுக பண்ணலை. ஸோ இவ்வளவு நெருக்கடியில் எதுக்கு வந்து பாஜக கூட சேரணும் அப்படின்னா, சேரலை அப்படின்னா ஏதாச்சும் அந்த கேஸ் மூலியமாக திரும்ப உள்ளே தள்ளிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம். சரி, அரசியல்வாதியாக வந்துட்டீங்க, நீங்கள் காசு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உள்ளே போகிறதுக்கு தைரியமாக இருக்கணும், தயங்கக்கூடாது. நீங்கள் வந்து மூர்க்கமாக அரசியல் பண்ணல அப்படின்னா களத்தில் காணாமல் போயிடுவீங்க. இல்லை, இப்போ ஆராசா எடுத்துக்கோங்க, 2G கேஸில் 1.5 வருஷம் உள்ளே இருந்தார். கனிமொழி கிட்டத்தட்ட 6 மாதம் உள்ளே இருந்தாங்க. செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட 1 வருஷம் ஜெயிலுக்குள்ளே இருந்தார். ஆனால் வெளியில் வந்து அகெயின்ஸ்ட் பிஜேபிக்கு அகெயின்ஸ்டாக பாலிடிக்ஸ் பண்ணுறதால தான் அவங்களால சைன் பண்ண முடியுது. திரும்ப அந்த தொண்டர்கள் மத்தியில் அவங்களால வந்து ஒரு வெற்றி பெற முடிகிறதுக்கு காரணம் அதுக்கு பயப்படாமல் அரசியல் பண்ணுறாங்க. தூக்கி உள்ளே வச்சா வச்சுக்க அப்படின்ட்டு. ஆனால் உள்ளேயே போக மாட்டேன், எனக்கு ஜெயில்னா பயம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருந்துச்சு அப்படின்னா அவங்க காணாம தான் போவாங்க. அதனால் பாஜக கூட வந்து கூட்டணியில் சேர்ந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து களத்துலேருந்து சீக்கிரம் காணாமல் போயிடுவாங்க. அதுக்கு நிறைய லிஸ்ட்டு நீங்கள் இந்தியா ஃபுல்லாக எடுத்து பார்க்கலாம். ஸோ ஓகே, உள்ளே தானே தூக்கி வை, என்ன ஒரு 6 மாதம் வைப்பியா ஒரு வருஷம் வைப்பியான்ட்டு அந்த கேஸை வந்து எந்த லீடர்ஸ் வந்து தைரியமாக எதிர்கொள்கிறாங்களோ அவங்க வெற்றி பெற வாய்ப்பு அதிகம், சைனாக அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு உதாரணமாக தான் செந்தில் பாலாஜி, ஆராசா, கனிமொழி எல்லாத்தையுமே பேசணும். ஸோ இவர் உள்ளே போகிறதுக்கு பயந்துக்கிட்டு நாம் பாஜக கூட கூட்டணிக்கு போயிடுவோம் அப்படின்னா அவ்வளோதான், கூடிய சீக்கிரம் வந்து கட்சியும் அந்த தலைவர்களும் வந்து கரைஞ்சு போயிடுவாங்க அப்படிங்கிறதுக்கான உதாரணங்கள் இந்தியா ஃபுல்லாக ஏற்கனவே நிறைய இருக்குது. ஸோ தன்னோட தனிப்பட்ட நலனுக்காக அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து வீணாக்கிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் edappadi palanisamy யின் அதிமுகவின் அக்லி பாலிடிக்ஸ் அப்படிங்கிறதையும் நான் இங்கே ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். மீண்டும் வேறொரு முக்கியமான விஷயம் குறித்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.